உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக நெல்லை வண்ணாரப்பேட்டையில் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. நெல்லை வண்ணாரப்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பாக நடைபெற்ற மனித சங்கிலியை மாவட்ட ஆளுநர் லயன் டாக்டர் ஷாஜகான் மற்றும் லயன்ஸ் கிளப் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் நீரிழிவு நோயினால் கண்களில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து விரிவாக பேசினார். டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரி கல்லூரி மாணவர்கள், சாராள் தக்கர் பெண்கள் கல்லூரி மாணவிகள், இதய ஜோதி நர்சிங் கல்லூரி மாணவர்கள், அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடியும், நீரிழிவு கண்களை பாதிக்கும், ஆண்டுக்கு ஒரு முறை கண் பரிசோதனை போன்ற வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர்.